சென்னை தென்மேற்கு மாவட்டம் தி.நகர் மேற்கு பகுதி 132வது வட்டக்கழக BLA2 மற்றும் BLC ஆலோசனைக் கூட்டம் வட்ட செயலாளர் வெல்டிங் ராஜா ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. சென்னை தென்மேற்கு மாவட்டம் டி. நகர் மேற்கு பகுதி 132வது வட்டத்தில் வட்டச் செயலாளர் கே.எஸ். வெல்டிங் ராஜா தலைமையில் BLA2 மற்றும் BLC பாக முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த பாக முகவர் கூட்டம் மயிலை சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான மயிலை த.வேலு ஆலோசனைப்படி நடைபெற்ற கூட்டத்தில் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெ. கருணாநிதி, தியாகராய நகர் மேற்கு பகுதி செயலாளர் கே. ஏழுமலை, தி. நகர் தொகுதி மேற்பார்வையாளர் திருமதி ரத்னா லோகேஸ்வரன், 132வது மாமன்ற உறுப்பினர் கார்த்திகா பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர்கள், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து வாக்குகளை சேகரிக்க வேண்டும். நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் மாணவ மாணவிகள் எதிர்காலத்துக்காகவும் செய்த சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்துரைக்க வேண்டும். அதுமட்டுமல்ல, மகளிர் உரிமைத் தொகை, பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இதுபோன்ற எண்ணற்ற திட்டங்களை தமிழக முதல்வர் செயல்படுத்தி இருக்கிறார். அதை நாம் மக்களிடத்தில் எடுத்து சென்று மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக தளபதி அவர்கள் வர வேண்டும் என தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் பாக முகவர்கள், மைய வாக்குச்சாவடி முகவர்கள் குழு உறுப்பினர்கள், வட்டத்திற்குட்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், கழக மற்றும் கழகத்தின் பிற அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.